அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொளி பதிவில் இவரிடம் பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுக்கான எதிர்பார்க்க வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, இதிகாசங்களில் ஒன்றின் ஆசிரியர் ஆதிகவி என போற்றப்படுபவர் யார் என கேட்கப்பட்டுள்ளது. இதிகாசங்களின் ஒன்றின் ஆசிரியர் ஆதிகவி என போற்றப்படுபவர் யார் என கேட்கப்பட்டுள்ளது. இப்போ இதிகாசங்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலில் ராமாயணம், இரண்டாவது மகாபாரதம், மூன்றாவது சிவரகசியம் என்று சொல்லி மூன்று இதிகாசங்கள் இருக்கின்றது. அந்த இதிகாசங்களிலே காலத்தால் முந்தியது ஆதிகாவியம் என்று அழைக்கப்படுவது வால்மீகியினுடைய ராமாயணமாகும். ஆகவே ஆதிகவி என்று அழைக்கப்படுபவர் வால்மீகியாகும். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வியாசர் மகாபாரத இதிகாசத்தினுடைய ஆசிரியராக காணப்படுகின்றார். அதே போன்று பாதராயணர் பிரம்மசூத்திரம் என்ற நூலினுடைய ஆசிரியராக விளங்குகின்றார். அதே போன்று ராமானுஜர் விசிஷ்டாத்வைத வேதாந்த கோட்பாட்டினுடைய ஸ்தாபகராக காணப்படுகிறார். வசிஷ்டர் புராணங்களிலே குறிப்பிடப்படுகின்ற ஒரு ரிஷியாகவும் ஒரு முனிவராகவும் இவர் காணப்படுகின்றார். ஆகவே இதிகாசங்களின் ஒன்றின் ஆசிரியர் ஆதிகவி என போற்றப்படுபவர் சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் நான்காவது விடையாகும். வால்மீகி தான் இதிகாசங்களின் ஆசிரியர், ஆதிகவி என அழைக்கப்படுவர். ஆதிகாவியம் என்று அழைக்கப்படுவது ராமாயணமாகும். ஆகவே நான்காவது விடை தான் அதுக்குரிய சரியான விடையாக காணப்படுகின்றது. இரண்டாவது கேள்வி, பல்லவ மன்னன் ராஜசிம்மன் என்பவனால் அமைக்கப்பட்ட பெரிய திருக்கற்றளிக்குரிய ஆலயத்தின் பெயர் என்ன என கேட்கப்பட்டுள்ளது. பல்லவ மன்னன் ராஜசிம்மன் என்பவனால் அமைக்கப்பட்ட பெரிய திருக்கற்றளிக்குரிய ஆலயத்தின் பெயர் என கேட்கப்பட்டுள்ளது. பல்லவர் காலத்திலே நிலையான ஆலயங்கள், அதாவது ஏனைய காலங்களை நாங்கள் ஒப்பிடுகின்ற போது சங்கமருவிய காலம், சங்க காலங்களிலே கருங்கல் கொண்டு ஆலயங்கள் அமை அமைக்கப்பட்டதற்கான குறிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் பல்லவர் காலத்திலே தனி கருங்கற்களை கொண்டு ஆலயங்கள் அமைக்கப்பட்டதாக பேசப்படுகின்றது, குறிப்பிடப்படுகின்றது. அந்த வகையிலே இங்கே மூன்று விதமான கட்டிடங்கள், அதாவது ஆலயங்கள், குடைபோக ஆலயங்கள், மலைதளி ஆலயங்கள், கற்றளி ஆலயங்கள் என்று சொல்லி மூன்று விதமான கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குடைபோக ஆலயங்கள் ராஜாராம் மோகன் ராய் விளங்குகின்றார். அதே போன்று ஆரிய சமாஜத்தினுடைய ஸ்தாபகராக தயானந்த சரஸ்வதி, அதே போன்று ராமகிருஷ்ண மிஷனை பிற்காலத்திலே வளர்த்து சென்றவராக சுவாமி விவேகானந்தர் விளங்குகின்றார். அந்த வகையிலே ஆரிய சமாஜத்தினுடைய ஸ்தாபகர் உருவாக்க நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் தயானந்த சரஸ்வதி ஆகும். ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து முதலாவது விடையாகும். நான்காவது கேள்வி, சாங்கியத்தை சாங்கிய தத்துவத்தை முறைப்படி எழுதியவர். இப்போ சாங்கியம் என்றது உங்களுக்கு தெரியும், அறுவகை தரிசன இலக்கியங்களில் முதன்மையான ஒரு இலக்கியமாக விளங்குவதுதான் இந்த சாங்கியம். இந்த நூலினை உருவாக்கினவர் கபிலர் ஆவார், கபில தேவர் ஆவார். ஆகவே இதற்குரிய சரியான விடை இரண்டாவது விடையாகும். கௌடபாதர் என்றவர் உங்களுக்கு தெரியும், மாண்டூக்கிய காரிகை என்ற ஒரு இலக்கியத்தை உருவாக்கினவர். அதுதான் அத்வைத கோட்பாட்டினுடைய திறவுகோலமாக அமைந்த இலக்கியம் என்று சொல்லுவார்கள். சங்கரர் உங்களுக்கு தெரியும், அத்வைத கோட்பாட்டினுடைய ஸ்தாபகராக விளங்குபவர் தான் ஆதிசங்கரர். ஆகவே இதற்குரிய சரியான விடை இரண்டாவது விடையாகும், இரண்டாவது விடையாகும். ஐந்தாவது கேள்வி, இஸ்தபதி என்பவன் யாரென கேட்கப்பட்டுள்ளது. நாங்கள் ஆகமங்கள் கலைகள் படிப்பிக்கின்ற போது இந்த படிக்கின்ற போது இந்த இஸ்தபதியினுடைய முக்கியத்துவம், அதாவது கட்டடக் கலைகளை நிர்மாணிப்பதிலே தேர்ச்சி பெற்றவனாக விளங்குபவன் தான் இந்த இஸ்தபதி என்று சொல்லுவார்கள். அதாவது ஆலய கோயில் கட்டடக்கலையிலே கட்டடக்கலை நிர்மாணத்திலே தேர்ச்சி பெற்றவராக விளங்குபவர் தான் இஸ்தபதி. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கோயில் கட்டடத்தை நிர்மாணிப்பதில் தேர்ச்சி பெற்றவன், கோயிலை பரிபாலனம் செய்பவன், கோயிலுக்கு நிதி வழங்குபவன், பஞ்சபுராணம் ஓதுபவர்கள், ஓதுவர்களை ஓதுவார் மூர்த்தி என்று சொல்லுவார்கள். அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கோயில் கட்டடத்தை நிர்மாணிப்பதில் தேர்ச்சி பெற்றவனாக விளங்குபவன் தான் இந்த இஸ்தபதி என்று சொல்கிறது. ஆகவே இதற்குரிய சரியான விடையாக விளங்குவது முதலாவது விடையாகும். ஆறாவது கேள்வி, வேதாசாரம் என அழைக்கப்படும் இலக்கியம். இப்போ தேவாரத்தை வேதாசாரம் என்று சொல்கிறார்கள். தேவாரம் வேதாசாரம் என்ற நூல் காசிவாசி செந்தில்நாதையருடையது. ஆகவே இங்கே இருக்கிற இலக்கியங்கள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் திருவாசகம், தேவாரம், பெரிய புராணம், கந்த புராணம், பெரிய புராணம், கந்த புராணம் இந்து மதத்தினுடைய இரு கண்கள் என அழைக்கப்படுகின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் தேவாரம் தான் இதுக்குரிய சரியான விடையாக காணப்படுகின்ற. ஆகவே இரண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். ஏழாவது வினா, திருநீற்றுச் சோழன் என அழைக்கப்படுபவன் யாரென கேட்கப்பட்டுள்ளது. திருநீற்றுச் சோழன் என அழைக்கப்படுபவன் யாரென கேட்கப்பட்டுள்ளது. இப்போ நாங்கள் இந்த வினாவை நாங்கள் எங்கே படிச்சிருக்கோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், சோழர் காலம். இப்போ சோழர் காலத்திலே சைவ சமயத்தில் மன்னர்கள் ஈடுபாடு கொண்டதால் ராஜராஜ சோழன் சிவபாத சேகரன் என்றும் இரண்டாம் குலோத்துங்கன் திருநீற்றுச் சோழன் எனவும் தன்னை அழைத்து கொண்டார்கள். அந்த வகையிலே மகேந்திரவர்மன் ஒரு பல்லவ மன்னனாவான். இரண்டாம் குலோத்துங்கன் தான் இதற்குரிய சரியான விடையாக காணப்படுகிறது. ஆகவே இரண்டாவது விடையாகும். சிவபாத சேகரன் என்று அழைக்கப்படுவன் ராஜராஜ சோழன். நந்திவர்மன் ஒரு சிறிய கற்றளி வடிவிலே ஆலயங்களை பல்லவர் காலத்தில் அமைத்த மன்னனாக விளங்குகின்றான். ஆகவே இதற்குரிய விடை இரண்டாவது விடையாகும். எட்டாவது வினா, பிரம்மசூத்திரத்துக்கு ஸ்ரீபாஷ்யம் என்ற விரிவுரையை எழுதியவர். பிரம்மசூத்திரத்துக்கு ஸ்ரீபாஷ்யம், அதாவது வேதாந்த கண்ணோட்டத்திலே வேதாந்த கோட்பாட்டினுடைய வளர்ச்சியிலே பிரம்மசூத்திரம் என்றொரு இலக்கியம், அதாவது பிரஸ்தான திரியங்களிலே பிரம்மசூத்திரம் ஒரு சிறப்பான ஒரு இலக்கியமாக விளங்குகின்றது. அந்த பிரம்மசூத்திரத்தை அடிப்படையாக கொண்டு வேதாந்திகளான சங்கரர், அதே போன்று ராமானுஜர், மத்துவர் போன்றோர் உரை எழுதியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே சங்கரர் மகாபாசியம், மகாபாடியம் என்று இந்த பிரம்மசூத்திரத்துக்கு உரை எழுதியிருக்கின்றார். அதே போன்று ராமானுஜர் ஸ்ரீபாசியம் என்று உரை எழுதியிருக்கின்றார். அதே போன்று மத்துவர் மத்துவர் பாசியம் என்று அவருடைய பெயரிலே அதை உரை எழுதியிருக்கின்றார். ஆகவே ஸ்ரீபாசியம் என்ற உரை எழுதினவர் ராமானுஜர் ஆவார். ஆகவே நான்காவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாக விளங்குகின்றது. பத்தா ஒன்பதாவது கேள்வி, ஜீவன் முக்தி என்ற என்ற சொல் குறிப்பது யாது என கேட்கப்பட்டுள்ளது. சீவன் முக்தி என்ற சொல் குறிப்பது, அதாவது நாங்கள் உபநிடத கோட்பாட்டிலே உபநிடத பாடப்பரப்பு படிக்கின்ற போது இரண்டு வகையான முக்திகளை நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். ஒன்று சீவன் முக்தி, இன்னொன்று விதேக முக்தி. அதாவது இந்த ஆன்மா இரண்டு விதமான முக்திகளை அடைகின்றது. அதாவது இந்த உடலோடு ஆன்மா அடைகின்ற முக்தியை நாங்கள் சீவன் முக்தி என்று சொல்வோம். உடலை விட்டு ஆன்மா நீங்கிய உடலை விட்டு நீங்கிய பின்பு ஆன்மா அடைகின்ற முக்தியை விதேக முக்தி என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த சீவன் முக்தி என்று இந்த உடலோடு ஆன்மா அடைகின்ற முக்தியாகும். அந்த விடையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த உடலோடு இருக்கும்போது புறப்படுவது, அதாவது இரண்டாவது விடைதான் இதற்குரிய சரியான விடையாக காணப்படுகின்றது. பத்தாவது கேள்வி, ஈழத்தில் உள்ள விஷ்ணு ஆலயங்கள் அடங்கும் தொகுதி எதென கேட்கப்பட்டுள்ளது. ஈழத்தில் உள்ள விஷ்ணு ஆலயங்கள் அடங்கும் தொகுதி. முதலாவது விடையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மண்டூர் என்றது ஒரு முருகன் ஆலயம் அமைந்துள்ள இடம், ஆகவே அது வராது. மூன்றாவது விடையில் நல்லூர் செல்வச்சன், அதுவும் ஒரு முருகன் ஆலயம் அமைந்துள்ள இடமாக காணப்படுகின்றது. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னா திருக்கோணேச்சரம், இது ஒரு சிவாலயமாக காணப்படுகிறது. ஆகவே இரண்டாவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாக விளங்குகின்றது. ஒன்று வல்லிபுர ஆழ்வார் கோவில், தேவனூர விஷ்ணு கோவில். ஆகவே இரண்டாவது விடைதான் இதுக்குரிய மிகவும் பொருத்தமான விடையாக காணப்படுகின்றது. வைணவ சமயத்தின் ஆகமங்கள், ஆகமங்களுடைய பிரிப்பு பகுப்பு என்ற கோட்பாட்டை நாங்கள் ஒவ்வொரு ஆகம ரீதியாக படித்திருக்கின்றோம். சிவாகமங்கள் இருபத்தி எட்டு, வைஷ்ணவாகமங்கள் நூற்றி எட்டு, சாக்தாகமங்கள் எழுபத்தி ஏழு, கௌமார ஆகமம் ஒன்று, உபாகமம் இருநூற்றி ஏழு என்று சொல்லி இந்த ஆகமத்தினுடைய பகுப்பு பிரிப்புக்களை நான் அதை உங்களுக்கு வடிவ வழங்கப்படுத்தியிருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த சிவாகமங்களை சிறப்பாக சாஸ்திரம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று வைஷ்ணவ ஆகமங்களை சங்கீதை என்று சொல்லுவார்கள். சாக்த ஆகமங்களை தந்திரம் தந்திரங்கள் என்று சொல்லுவார்கள். இவ்வாறு இந்த வைஷ்ணவ ஆகமத்தினுடைய பிரதானமான இரண்டு பிரிவுகள் உள்ளது. ஒன்று வைகாசனம், இன்னொன்று பாஞ்சாரத்திரம். ஆகவே வைணவ ஆகமத்தினுடைய ஆகமங்கள் அல்லது பிரிவுகள் என்று கேட்டால் மூன்றாவது மூன்றாவது விடைதான் இதுக்குரிய மிகவும் பொருத்தமான விடையாக விளங்குகின்றது. ஆகவே சரியான விடை மூன்றாவது விடையாகும். பனிரெண்டாவது வினாவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதல் ஆழ்வார்களின் பெயர்களை கொண்ட தொகுதி எதென கேட்கப்பட்டுள்ளது. முதல் ஆழ்வார்களின் பெயர், அதாவது மொத்தமாக பனிரெண்டு ஆழ்வார்களை நான் சொல்லியிருக்கின்றேன். இந்த முதல் மூன்று ஆழ்வார்கள் என்ற போது சங்கமருவிய காலத்திலே பொய் பூந்த பேய், அதாவது பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். இலகுவா ஷோர்ட்கட்டாக பொய் பூந்த பேய்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த வகையிலே இந்த பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், அப்போ இந்த விடை தொகுதி எங்கே இருக்குன்னு நாங்கள் பார்க்க வேண்டும். அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நம்மாழ்வார் வராது, இது நவாழ்வார்களில் ஒருவர், பல்லவர் காலத்தைச் சேர்ந்தவர். அதே போன்று குலசேகர ஆழ்வாரும் வராது. அடுத்ததாக மூன்றாவது விடையை பாருங்கோ, பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். நான்காவது விடையிலே பெரிய ஆழ்வார், இதுவும் பல்லவர் காலத்தை சேர்ந்த ஆழ்வார். ஆகவே சரியான விடை பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார் என்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம் ரெண்டு ஆழ்வார் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இரண்டாவது விடை தான் இதற்குரிய சாரி மூன்றாவது விடை தான் இதற்குரிய சரியான விடையாக காணப்படுகின்றது. பதிமூன்றாவது கேள்வி, அருணகிரிநாதர் தமது நூல்களில் சிறப்பாக போற்றிய தெய்வம். அருணகிரிநாதர் தமது நூல்களில் சிறப்பாக போற்றிய தெய்வம் எதென கேட்கப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர் முருகன் மீது புகழ் பாடியிருக்கின்றார். அந்த வகையிலே நாயக்கர் காலத்திலே வாழ்ந்த இந்த அருணகிரிநாதர் முருகன் மீது திருப்புகழ், அதே போன்று கந்தரலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், இவ்வாறு பல இலக்கியங்களை பாடி என பாடியிருக்கின்றார் முருகன் மீது. ஆகவே அருணகிரிநாதர் தமது நூல்களில் சிறப்பாக போற்றிய தெய்வமாக விளங்குவது மூன்றாவது விடையாகும், முருகன். பதினான்காவது கேள்வி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் உபநிடதம், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை இது மூன்றினையும் பிரஸ்தான திரியம் என்று சொல்லுவார்கள். உபநிடதம், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை. ஆகவே இரண்டாவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாக காணப்படுகிறது. சங்கீதைகள், பிராமணங்கள் எல்லாம் வந்து வேதத்தினுடைய பிரதான நான்கு பகுதிகளில் இரண்டு பகுதிகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு, சங்கீதைகள், பிராமணங்கள். அதே போன்று பதினைந்தாவது வினாவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆலய கிரியைகளை ஆற்றுவதில் கை தேர்ந்தவன், ஆலய கிரியைகளை ஆற்றுவதில் கை தேர்ந்தவனாக விளங்குபவன் யார் என கேட்கப்பட்டுள்ளது. ஆலய கிரியைகளே ஆகமங்கள் நாங்கள் இந்த விடயங்களை படிச்சிருக்கின்றோம். அதாவது ஸ்தபதி என்று உங்களுக்கு தெரியும். இந்த கட்டிடக்கலையிலே நிபுணத்துவம் பெற்றவர், தேர்ச்சி பெற்றவர், சிற்பி, சிற்ப சாஸ்திரின்னு சொல்லுவோம். அவர் வந்து சிற்பக்கலையிலே தேர்ச்சி பெற்றவர். கிருபாச்சாரியர் அல்லது சிவாச்சாரியர் தான் ஆலய கிரியைகளை ஆற்றுவதில் கயிர் தேர்ந்தவனாக விளங்குவர். ஆகவே சரியான விட மூன்றாவது விடையாகும். சரியான விடை மூன்றாவது விடையாகும். நன்றி.